நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஜாதகத்திலே யோகங்கள் தரும் நிலை எது, சிறப்பான yogam எது, avayogam எது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது ஜாதகங்களிலே சிறப்பான யோகங்கிறது panjamahapurusha யோகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். சச yogam, அதாவது சனி பகவான் லக்னத்துக்கு 1, 4, 7 10 உச்சம் பெற்றிருக்க அது சச yogam. சனி பகவான் எங்கே உச்சம் பெறார் அப்படின்னா துலாத்திலே. இந்த சச yogam இருந்தால் பினாமி சொத்து கிடைக்கும், மாற்றான் சொத்து கிடைக்கும். தொழிலாளர் தலைவராக இருப்பார், அங்கே கையூட்டு வாங்கி இவர் பணக்காரர் ஆயிடுவார். பத்ர yogam அப்படிங்கிறோம். லக்னத்துக்கு 4, 7, 10 புதன் வீட்டிற்கு, அந்த வீடு கன்னி மிதுனம் அப்படின்னு சொன்னோம்னா பத்ர yogam. இந்த சச யோகத்துல சனி பகவான் ஆட்சி பெறதையும் சேர்த்துக்கலாம். பத்ர யோகத்துல தாய் வர்க்கத்தால நன்மை, விளையாட்டுத்துறையில மிகப்பெரிய அளவர், இந்த டெண்டுல்கர் இந்த மாதிரி விளையாட்டு வீரர்கள் மாதிரி பெரிய லெவல்ல பந்த பாசம் உண்டு. ruchchuka yogam அப்படிங்கிறோம். செவ்வாய் 4, 7, 10 இருக்கு, அந்த வீடானது செவ்வாய்க்கு உச்சம் அல்லது ஆட்சி வீடு. மகரமா இருக்கலாம், விருச்சிகமா இருக்கலாம், மேசமா இருக்கலாம். இது உடல் பலம், பெரும்புகழ், அரசனை போல ஒரு வாழ்க்கை, தயாள குணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. malaviya yogam அப்படிங்கிறோம். malaviya yogam அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெறது, அது 1, 4, 7, 10 இருக்குது. அது சிறப்பான ஒரு yogam அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் நிலையான ஒரு யோகங்கள். அகண்ட சாம்ராஜ்ய யோகம்ங்கிறோம். ஜாதகத்திலே 2க்கு 2 5க்கு அதிபதி சந்திரனுக்கு கேந்திரத்திலே பலமுடன் காணப்பட்டால் அகண்ட சாம்ராஜ்ய yogam. தர்ம கர்மாதிபதி yogam, 9 10க்கு அதிபதி ஒரே ராசியில இருக்குது, ஒருவருக்கு ஒருவர் பார்வை. இது அபரிதமான பொருள் சேர்க்கை, எப்பவுமே தலைமை பொறுப்பு தான், பள்ளிக்கூடத்திலிருந்தே தலைவர். இதெல்லாம் பெர்மனண்டான நிலையான யோகங்கள். சகட yogam அப்படிங்கிறோம். சந்திரனுக்கு 6, 8, 10 குரு, 6, 8, 12 குரு, 6, 8, 12 குரு அப்படிங்கிறது சகட yogam. ஏற்றத்தாழ்வான வாழ்க்கை. திடீர்னு பார்த்தா பென்ஸ் கார்ல போவான், திடீர்னு பார்த்தா நடந்து போவான், அது சகட yogam.
பரிவர்த்தனா யோகம்ங்கிறோம். அதாவது ஜாதகத்திலே கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகிறது. சுக்கிரன் வீட்டுல குரு, குரு வீட்டுல சுக்கிரன், சனி வீட்டுல சந்திரன், சந்திரன் வீட்டுல சந்திரன் சனி. இது பல பரிவர்த்தனைகள் இருக்கிறது. அதுல avayogam கிரேடு 1, கிரேடு 2, கிரேடு 3 இதெல்லாம் இருக்கு. இந்த பரிவர்த்தனா யோகங்கிறது அந்த தசாபுத்தி வரும்போது மட்டும்தான் யோகத்தை கொடுக்கும். நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிறோம். நீசபங்கம் பெற்ற கிரகம் வந்து சாதனை ஆகும். இப்போ நம்ம திடீர்னு ஒருத்தர் டெம்பரவரியா ஒரு முதலமைச்சர் ஆவார். குல்சாரிலால் நந்தா அப்படிங்கிறவரு ஒவ்வொரு டைமும் பிரதமர் நேரு இறந்த உடனே இடைக்கால பிரதமராக இருந்தார். ஆனா பெர்மனண்ட் பிரதமரா அவர் இருக்கல. அதுக்கு காரணம் அவருக்கு ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்குனாலதான் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் குரு சந்திரன் கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது. கஜகேசரி யோகத்துல வந்து படிச்சது ஒண்ணு, பார்க்கறது ஒரு தொழிலா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா கால சர்ப்ப யோகம் அப்படிங்கிறோம். ஜாதகத்துல எல்லாமே யோகம்தான். ராகு கேது கிடையில எல்லா கிரகமும் இருக்குது. அவனுக்கு 32 வயசுக்கு மேலதான் வாழ்க்கையில முன்னேற்றம். அது கணவன் மனைவி உறவுல மனக்கசப்புகள் கசா முசான்னு தான் இருக்கும். கேம துரும யோகங்கிறோம். சந்திரனுக்கு ரெண்டு பக்கமே கிரகம் இல்லாம இருக்குது. இல்ல சந்திரனுக்கு கேந்திரத்திலே கிரகம் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இது வாழ்க்கையிலே பெரும்பகுதி துக்கம்தான். அது யோகம், ஆனா அது அந்தந்த டைம் செயல்படுறது இருக்குது. இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் எப்பவுமே செயல்படும். ஒரு 11லே கிரகங்கள் இருந்தால் அதை சிறப்பான யோகம்னு சொல்லுவோம். ஆனா அதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இப்போ கடக லக்கணத்துக்கு 11லே சுக்கிரன் இருக்கிறது வந்து அது பாதகாதிபதி. இப்போ மேச லக்கணத்துக்கு 11லே சனி இருந்தா அது பாதகாதிபதி. பாதகாதிபதி பாதகம் தான் செய்யும். இந்த கோல யோகங்கிறோம். ராகு கேது நீங்களாக 7 கிரகங்களும் ஒரே ராசியில் இருக்குது கோல யோகம். இந்த யோகம் உடையவர் தீயவன் என்று தூற்றப்படுவார், சமுதாயத்தில் ஒதுக்கப்படுவார், ரொம்ப சிரமப்பட்டு வாழக்கூடியவர் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த pushkala யோகம்னு சொல்றோம். லக்னாதிபதி 11ல அமர்ந்து சந்திரனுக்கு சுபர் பார்வை பெறுவது, அது அந்தந்த தெசா புத்தியில தான் அமையும். avayogam னு சொல்றதுல 12லே கேது அமைய பெற்றவர் முக்தி யோகம். அவர் சாமியார்.
கல்யாணமே கஷ்டம்தான். அப்படி கல்யாணம் ஆனாலும் அவர் வந்து பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு இருப்பார். சன்னியாசி போல வாழக்கூடியவர். ஜனக மகாராஜாவை சன்னியாசி போல வாழ்ந்தவர், இல்லற துறவி அப்படிம்பார். வேத வியாசரின் மகன் சுக பிரம்ம ரிஷி, இந்த சுகர் நாடின்னு சொல்லுவாங்க, அவரை வந்து ஜனக மகாராஜிட்டு ட்ரைனிங் அனுப்புவாங்க. அவர் ஒரு 3 நாள் நிற்க வச்சு அவருக்கு ஏதோ புத்தி புகட்டினதா சரித்திரங்கள் சொல்லும். ஸ்ரீநாத யோகங்கிறோம். லக்னத்துக்கு 4, 7, 10 சூரியன் புதன் சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறது ஸ்ரீநாத யோகம். இது சன்னியாசி மாதிரி தான் வாழ்க்கை, அந்தஸ்து இருக்கும். சன்னியாசியில பெரிய சன்னியாசி அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி சில யோகங்கள் வந்து வாழ்க்கையில பணத்தை வச்சு வராது, அது புகழை வைத்து வரும். வசுமதி யோகங்கிறோம். 3, 6, 11 கூடியவர்கள் பலம் பெற்றால் வசுமதி யோகம். அது வந்து செல்வம், செல்வாக்கு, புகழ், அவ்வளவுதான் இருக்கும். புகழ் இருக்கும், அதை அனுபவிக்க முடியாது. அடுத்தவன் சொத்துக்கு அதிபதி. அந்த மாதிரி சில யோகங்கள் அது யோகமாகவே இருந்தாலும் நமக்கு வெகு சிறப்பை தராது. லட்சுமி யோகம்னு ஒரு யோகத்தை சொல்றோம். 9ஆம் அதிபதி 9இலே ஆட்சி பெற்றிருக்க லட்சுமி யோகம். அப்போது லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இது சுப யோகம். லட்சுமி யோகங்கிறது சுப யோகம். கலாநிதி யோகங்கிறோம். கலாநிதி யோகங்கிறது குரு 2 அல்லது 5 அமர்ந்து ஆட்சி அல்லது உச்சம் பெறுது. கலாநிதி யோகங்கிறது குரு புதன் சுக்கிரன் 2, 5, 9 இருக்க கலாநிதி யோகம். அது சிறப்பு தான். ஆனா வயசான காலத்துல சிரமத்தை இருக்கும். தரித்திர யோகங்கிறோம். பாக்கியாதிபதி 12 மறைவு பெற்றால் தரித்திர யோகம். அவர் வாழ்நாள் முழுவதும் வறுமையில வாழ்றார். எப்ப பணம் வந்தாலும் வந்த வேகத்துல காணாம போயிடும். கடன் அதிகமா இருக்கும். anthima vayadile yogam. 1, 2 அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றால், லக்கணத்தில் அமர்ந்தால் அந்திம வயதில் இளமையிலே துன்பம், பிற்காலத்துல பதவி கிடைக்கும். அது கிடைச்சாலும் அதை நம்ம அனுபவிக்க முடியாது. அனுபவிக்கலாம், ஆனா சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், சாப்பிட முடியாது, பார்த்து சாப்பிடணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இந்த கிருபானந்த வாரியார் வந்து முதல்ல இருந்தே புகழ் பெற்றாலும் அவருக்கு அந்திம காலத்திலே யோகம்தான். எங்க போனாலும் வடை பாயசத்தோட சாப்பாடு. ஆனா அவருக்கு பிடிச்சது மோர். மோர் கருவேப்பிலை பச்சை மிளகா கிள்ளி போட்டால் தான் அவருக்கு பிடிக்கும். தயிர் பிடிக்காது. அவர் மோர் கேட்டால் அவனுக்கு தயிர் தான் கொடுப்பான். அவருக்கு அகத்திக்கீரை பிடிக்கும். இந்த அகத்திக்கீரையை விருந்துல வைக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து பிற்காலத்துல வரக்கூடிய யோகங்கள்.
இந்த சிலருக்கு நல்ல மனைவி அமையும், நல்ல மனைவி அமையும், ஆனா பணம் இருக்காது. பணம் இருக்கிறவனுக்கு கல்யாணமே ஆகாது. கல்யாணம் ஆனாலும் மனைவி ஒரு பக்கம் வேலை பார்ப்பாங்க. gowri யோகம்னு ஒரு யோகத்தை சொல்றோம். லக்கணத்துக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திலே ஒரு உச்ச கிரகம் லக்னாதிபதியுடன் அமர்ந்திருக்க அதை gowri யோகம்ங்கிறோம். 26 வயசுக்கு மேல கொஞ்சம் yogam தரும். லக்கணத்தில் கேது அமர்ந்து ஏழிலே சந்திரன் இருக்க, சந்திரனுக்கு எட்டில் சூரியன் இருக்க sumanthira யோகம்ங்கிறோம். அது ஒரு இடத்துல அதிகாரி ஆகணும், ஆனா கெட்ட பேரும் வாங்கணும். அதிகாரினா கெட்ட பேரும் அமையும். குரு சண்டாள யோகம்ங்கிறோம். குரு ராகு இணைவு, அது கொஞ்சம் காதல் திருமணம், எப்படினாலும் ஒரு கெட்ட பேர் வரக்கூடிய அமைப்பு. இப்படி எல்லா கிரகமுமே யோகத்தை கொடுக்குது, எல்லா கிரகமுமே சோகத்தையும் கொடுக்கும். வெளிநாடு போறதை முன்னால நம்ம யோகம்னு சொல்ல மாட்டோம், அதை சாபம்னு சொல்லுவோம். சந்திரன் நீசமாக, சூரியன் நீசமாக, இல்ல 12லே மறைய, 12ஆம் அதிபதி வலுப்பெற்றால் அவன் வெளிநாட்டுல போய் உட்கார்ந்திருப்பான். அதை இப்ப நம்ம yogam அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அமைப்புல இருக்கு. கட யோகம்ங்கிறோம். அனைத்து கிரகங்களும் 1, 5, 9 இருப்பது கட yogam. சண்டையில வெறி, சண்டைக்காரரு அப்படின்னு சொல்றது. அரசாங்க வேலை கிடைக்கும், ஆனா சண்டைக்காரர், சண்டை கெட்ட பேர் தான் இருக்கும், பணம்லாம் இருக்கும். விஷ கன்னிகா யோகம்ங்கிறோம். ஒரு பெண் சனி ஞாயிறு செவ்வாய்க்கிழமைகளிலே பிறந்து ஆயில்ய சதயம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருப்பின் விஷ கன்னிகா yogam. அந்த பெண்ணுடன் இணைந்தால், அந்த பெண்ணுடன் திருமணம் பண்ணால் அந்த ஆணுடைய உயிருக்கு கேரண்டி சாரண்டி இல்லை. லக்னாதிபதி பலம் இழந்து 6, 8, 12 இருந்தால், 6, 8, 12 லக்கணத்தில் இருந்தால் ரோக கிரகஸ்தா yogam, மெலிந்த தேகம் உடையவர். அமாவாசை யோகம், சூரியன் சந்திரன் இணைந்திருப்பது அமாவாசை. அதாவது அமாவாசையில பிறந்தா அவன் திருட்டு புத்தி உடையவன் அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல வரும். அன்றாட வாழ்க்கை துன்பம் நிறைந்தது. இதில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றா கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே நல்ல யோகங்கள் தான், எல்லாமே கெட்ட யோகம்தான். நல்ல யோகங்கிறதுல பெஸ்டான யோகங்களை, panjamahapurusha யோகங்களை, சில யோகங்களை நான் சொல்லியிருக்கேன், சிலது கெட்டதையும் சொல்லியிருக்கிறோம். இவ்வளவுதான் என்னால் எனக்கு தெரிந்தது, உங்களுக்கு குழுவுக்கு சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.